நீயாக எந்த முடிவுக்கும் வராதே. உன் பையனை முதலில் கேட்டுக்கோ. வாழப்போறவன் அவன்தான், புரியுதா? அவனை பெத்தவங்க நாம் எடுத்து சொல்கிற உரிமை இல்லையா? அட இருக்குமா, அவன் இந்த காலத்து பையன். காதல் ஏதாவது இருந்தால்? இதுவரைக்கும் இருக்கிறதா தெரியல, கேட்டுக்கிறேன். ரவி வெளியே வந்தான். அம்மா, நான் வர தாமதமாகும். ராத்திரி எனக்காக சாப்பாடு எடுத்து வைக்க வேண்டாம். ரவி, ஒரு நிமிடம் இரு. என்னம்மா? நம்ம ஜோசியர்கிட்ட பேசினேன். உன் ஜாதகப்படி கல்யாண யோகம் வந்தாச்சு. அதனால் சில வரன்களை பார்த்திருக்கேன். பொண்ணுங்க படம் இருக்கு, நீ பார்க்குறியா? எனக்கு இப்போ நேரம் இல்லைம்மா. இல்லைப்பா, உன் மனசில் யாரையாவது? அம்மா, உன் கேள்விக்கு நாளைக்கு நான் பதில் சொல்கிறேனே. சரக்கன புறப்பட்டு போய்க்கொண்டே இருந்தான். என்னங்க இது, நாளைக்கு என்ன பதில் சொல்ல போறான்? அப்பா சிரித்தார். இந்த கால பசங்களை அத்தனை சுலபமாக நீ புரிஞ்சுக்க முடியாது சரோஜா, விட்டுப்பிடி. என்ன அவசரம், நாளைக்கு பதில் சொல்லட்டும். ரவிக்கு 26 வயது. இங்கு பட்டப்படிப்பு உயர்கல்வியை முடித்து வெளிநாட்டில் போய் MBA முடித்துவிட்டு வந்தவன். பணத்துக்கு பஞ்சமில்லை, கோடிக்கணக்கில் சொத்து. நிர்வாகத்தை அவன் கையில் ஒப்படைத்துவிட்டு ஒதுங்கிவிடலாம் என்று அப்பா தீர்மானித்தார். அது நடக்கவில்லை. நீங்களே பார்த்துக்குங்கப்பா, நான் வெளி நிறுவனத்தில் வேலை பார்க்க போகிறேன். என்னப்பா நீ, நமக்கே சொந்தமாக ஏகப்பட்ட நிறுவனங்கள் இருக்குது. பல ஆயிரம் பேருக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளி நீ. இன்னொருத்தர்கிட்ட கை கட்டி நின்று சம்பளம் வாங்கணுமா? அவன் சிரித்தான். அப்பா, அனுபவ அறிவை சேகரிக்கணும். அது நம்மக்கிட்ட கிடைக்குமாப்பா? இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இங்கே நான் முதலாளியாக இருப்பேன். அந்த நாற்காலியில் உட்காரும்போது அகங்காரம் வரும். கீழ்மட்டம் கண்ணுக்கு தெரியாது. யதார்த்த பிரச்சனைகள் புரியாது. இன்னொரு இடத்துக்கு போனால் எல்லாத்தையும் அலசுகிற வாய்ப்பு எனக்கு உண்டு. பிடிவாதம் பிடித்து ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து விட்டான். அந்த முதலாளி அவனது அப்பாவின் நெருங்கிய நண்பர். ரவி டிரைவர் வைக்காமல் தானே கார் ஓட்டுவான். வேலைக்காரர்கள் உதவியை நாடாமல் தானே தன் வேலைகளை செய்வான். சமையல்காரர்களை ஓரம் கட்டிவிட்டு ஒரு நாள் தானே சமையல் செய்வான். எல்லாம் கற்றுக்கொள்ளும் ஆசை. தனக்கு தெரியாதது எதுவும் இருக்கக்கூடாது என்ற வேகம். வித்தியாசமான இளைஞன் ரவி. பெற்றவர்கள் எதற்குமே அவனை தட்டி கேட்பதில்லை. ஒரே பையன். அவர்களின் முக்கிய கவலை வரும் பெண் எவளாக இருந்தாலும் இவனை புரிந்து கொள்ள வேண்டும். பிடிவாதக்காரன். தான் நினைத்தது நடக்க வேண்டும், விரும்பினது கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவன். தான் நினைத்தது கிடைக்கும் வரை போராடுவான். அன்று இரவு 11 மணிக்கு தான் வீடு திரும்பினான். ஏதோ விருந்து போலிருக்கிறது. நன்றாகவே குடித்திருந்தான். அம்மா கண்டு கொள்ளவில்லை. போய் படுத்து விட்டான். முதன்முறையாக குடித்துவிட்டு வந்தபோது அம்மா பதறிவிட்டாள். அம்மா, ஒரு குடிகாரன்னு என்னை பார்க்காதே. எதையும் அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்கணும். நெருப்பு தொட்டால் சுடும்ன தொட்டு பார்த்துடணும், அவ்வளோதான். எப்பவாவது ஒரு முறை குடிப்பான். காலை 10 மணிக்கு தான் எழுந்தான். அன்று ஞாயிறு. நிதானமாக குளித்துவிட்டு வந்தான். ஒரு உரையிலிருந்து புகைப்படத்தை உருவினான். அம்மாவிடம் தந்தான். அழகான பெண்ணின் படம். யாருப்பா இது? பேரு திவ்யா. படிப்பு எம்காம். ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல வேலையில் இருக்கா. மாதம் 12,000 சம்பளம். அப்பா அம்மாவுக்கு மூத்த பொண்ணு. இவளுக்கு கீழே ஒரு தங்கை பிகாம் படிக்கிறா. தம்பி முதல் வருடம் பிடெக் படிக்கிறான். பாட்டியும் இருக்காங்க. அப்பா திரும்பினார். நீ இந்த பொண்ணை விரும்புறியா? ஆமாம். உங்க காதல் எவ்வளவு நாளா நடக்குது? கிட்டத்தட்ட 6 மாசமா. அவ வீட்டில் சொல்லிட்டாளா? நானும் அவளும் இதுவரைக்கும் சந்திச்சுக்கிட்டதே இல்லையே. என்னை யாருன்னே அவளுக்கு தெரியாது. என்னப்பா சொல்கிற? அவளை பற்றின எல்லா தகவலும் இருக்கு.
6 மாசமா காதல்னு சொல்ற. ஆனா உன்னை யாருன்னே அவளுக்கு தெரியாதா? என்ன குழப்பம் இது? அப்பா, குழப்பமே இல்லை. எனக்கு மனைவியா வரவளுக்கு சில தகுதிகள் வேணும்னு நான் குறிச்சி வச்சிருக்கேன். அதுக்கு 10ல் 8க்கு திவ்யா தேறிட்டா. இவளை ஒரு விருந்துல தூரத்துல பார்த்தேன். அன்னைக்கே டிக் பண்ணிட்டேன். அப்புறம் அவளுக்கே தெரியாம அவளை பலமுறை பின்தொடர்ந்து அவளை பற்றின தகவல்கள் திரட்டினேன். எல்லாம் சரியா இருக்கு. விவரங்களை உங்ககிட்ட தந்தாச்சு. பெரியவங்க நீங்க முறையாக பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அப்பா ஆச்சரியப்பட்டார். ஒரு பொண்ணுக்கே தெரியாமலே அவளை விரும்பி விவரங்களை சேகரித்துவிட்டு பெரியவங்க மூலமா அவளை அடைய நினைக்கிற வித்தியாசமான முதல் ஆள் நீதாண்டா. தப்பாப்பா? தப்பே இல்லை. இதுவும் அழகாகத்தான் இருக்கு. நான் தரகரை வரவழைக்கிறேன். அவர் போய் இந்த பொண்ணோட அப்பா கிட்ட பேசி எல்லா விவரங்களையும் சொல்லட்டும். அப்புறமா பெண் பார்க்க போகலாம். சரிப்பா. இவள்தான் ஒருத்தியை தேர்ந்தெடுத்த பிறகு அவகிட்ட நேரடியாக பேசணும்னு உனக்கேன் தோணல ரவி? அதுதான் ரவி. இது காதல் கல்யாணமா பெரியவங்க ஏற்பாடு பண்ணுற கல்யாணமா? பெரியவங்க ஏற்பாடு பண்ணுற காதல் கல்யாணம் போதுமா? அப்பா உடனே செயல்பட தொடங்கிவிட்டார். ஒரு மணி நேரத்தில் அவர் முன் தரகர் இருந்தார். அப்பா விவரங்களை சொல்ல தரகர் குஷியாகிவிட்டார். கேட்கவே ரொம்ப சுவையா இருக்கு. அந்த பெண்ணோட அப்பா கிட்ட எல்லா விவரங்களையும் எடுத்து சொல்லு. அது நடுத்தர குடும்பம். கோடீஸ்வர குடும்பத்துக்கு தன் மகளை மருமகளாக்க கசக்குதா? காத்துக்கிட்டு இருப்பாங்க. பணத்தால் எதையும் அளக்காதேயா. சரிங்க, அதுதானே தேவையா இருக்கு. தரகர் போய்விட்டார். என்னங்க, இவன் எதிர்பார்த்த மாதிரி அவ இருக்கா? குடும்பமும் கண்ணியமான குடும்பம். எல்லாம் சரி. பழகி பார்த்தாதானே குணம் தெரியும். அது அவனோட பிரச்சனை. பழகி ரொம்ப நாள் காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்ட பிறகு சண்டை வர்றதில்லையா? தாம்பத்தியம்னா எல்லாம் தான். அவரவர் விதிப்படித்தான் வாழ்க்கை. அதை சொல்லும்போது அவர் குரலும் முகமும் மாறிவிட்டன. அம்மா அருகில் வந்தாள். என்னங்க, என்னாச்சு? பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருதா? அவரது கண்கள் சிவந்து கலங்கிவிட்டன. வேண்டாங்க, நீங்க உணர்ச்சி வசப்படக்கூடாது. நானும் மனுஷன்தானேம்மா. எத்தனை நாளைக்கு உள்ளே பூட்டி வச்சுக்க முடியும்? சில நேரம் உடச்சிக்கிட்டு வந்துடுது. இதை பாருங்க, தப்பி தவறி கூட பழைய கதை ரவிக்கு மட்டும் தெரிஞ்சிடக்கூடாது. அப்படி தெரிஞ்சிட்டா நம்ம குடும்பத்தில் இப்போ இருக்கிற சந்தோஷம் பறி போயிடும். எனக்கு தெரியாதா? அவர் அவசரமாக முகத்தை கழுவ உள்ளே போனார். அம்மா கண்களில் நீர் வழிய அப்படியே தளர்ந்து போய் உட்கார்ந்தாள். முதலாளி முன் தலைகுனிந்து நின்றார் தவமணி. ஏன் சார், எத்தனை ஆண்டாக இந்த அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க? அவர் பேசவில்லை. 30 ஆண்டு ஆகப் போகுது. இன்னமுமா உங்களுக்கு பொறுப்பு வரல? தவமணி இப்போதும் பேசவில்லை. எப்பவும் வேலையில் தப்பு. நான் கடைசி நேரத்தில் கவனிக்கலைன்னா நமக்கு 5 லட்சம் ரூபாய் நட்டமாயிருக்கும். புத்திசாலி இளைஞர்கள் வெளியில இருக்காங்க வேலை இல்லாம. நீங்களெல்லாம் கட்டாய ஓய்வு வாங்கிக்கலாம், தப்பில்லை. இதற்கும் பதில் இல்லை. போங்க சார், சில ஜென்மங்களுக்கு என்ன சொன்னாலும் ஏறாது. தவமணி தன் இருப்பிடம் வந்தார். வழக்கம் போல அர்ச்சனையா? அந்த ஆள் கிடக்கார். 30 ஆண்டாக குலைச்சிக்கிட்டு தான் இருக்கார். இதை பெருசுப்படுத்தினா வேலைக்கு ஆகாது. தவமணி, சில நேரம் சுருக்குன்னு கோபம் வருது உங்களுக்கு. பல நேரம் எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி இருக்கீங்க. உங்களை புரிஞ்சுக்கவே முடியலை. என்ன புரிஞ்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற? போயா. உதவியாளன் வந்தான். தவமணி சார், உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கார். இங்கே அனுப்பு. சில நொடிகளில் அந்த மனிதர் வந்தார். என் பேரு புண்ணியக்கோடி, கல்யாண தரகர். என்ன வேணும்?
தவமணி நீங்க தானே? ஆமாம். உங்க ஜாதகத்துல யோகம் ஆரம்பமாயிடுச்சு. என்ன சொல்றீங்க? கிட்டத்தட்ட 6 மாசமா உங்க மகள் திவ்யாவை கவனிச்சு தகவல்களை திரட்டி அவளுக்கே தெரியாம அவளை விரும்பி இப்ப அவளைத்தான் கல்யாணம் செஞ்சுப்பேன்னு வந்திருக்கான் ஒரு கோடீஸ்வர மகன். தவமணிக்கு புருவம் சுருங்கியது. என்ன சொல்றீங்க? அத்தனையும் உண்மை. இதோ பாருங்க. ரவியின் புகைப்படத்தை எடுத்து தந்தார். இதுதான் பையன். இந்த கோப்பில் அவனோட குடும்ப பின்னணி மொத்தமும் இருக்கு. ராஜசேகர் மில் அதிபரை தெரியாதவங்க இந்தியாவில் இருக்க முடியாது. அவரோட மகன்தான் இந்த ரவி. உங்க மகளுக்கு எத்தனை பெரிய யோகம் பாருங்க. ஆச்சரியமா இல்லையா? தவமணி ரவியின் புகைப்படத்தையே பார்த்தார். உடனடியா பெண் பார்க்க வர தயாரா இருக்காங்க. தவமணி பேசவில்லை. உங்களுக்கு எந்த செலவும் இல்லை. அவங்க செலவுல ஊரை கூட்டி கல்யாணத்தை நடத்துவாங்க. எப்போ வர சொல்லட்டும்? இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? அவசரப்படுறது நான் இல்லை, அந்த பையன். சரி, இந்த விஷயத்தை நான் எங்கள் வீட்டில் சொல்ல வேண்டாமா? என் பொண்ணு சம்மதிக்க வேண்டாமா? இப்படி வரன் வரும்போது கசக்குதா? அதை நாங்கள் தீர்மானிக்கணும். இதில் பையன் விலாசம், தொலைபேசி எண்கள் இருக்கு இல்லையா? எல்லாம் இருக்கு. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் புறப்படுங்க. என்ன மறந்துடாதீங்க. நல்லபடியாக முடிஞ்சா நல்லா கவனியுங்க. தரகர் போய்விட்டார். தவமணி தன் இருப்பிடத்தில் சாய்ந்து உட்கார்ந்தார். கோடீஸ்வர வரன். அந்த பையன் 6 மாசமா கவனிச்சு உங்க மகள்தான் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சு இந்த முடிவுக்கு வந்திருக்கான். மில் அதிபர் ராஜசேகர்ன இந்தியா முழுக்க தெரியும். தவமணி எழுந்தார். நேராக கழிவறை நோக்கி நடந்தார். உள்ளே நுழைந்து கதவை தாளிட்டு கொண்டார். ரவியின் புகைப்படம் கையில் இருந்தது. அதையே பார்த்தார். கோடீஸ்வரனா நீ? என் மகளை தேடி தேடி தகவல்கள் சேகரித்து அவளுக்கே தெரியாம அவளை காதலிச்சியா? நீ வேண்டாம் அவளுக்கு. உன்னை எனக்கு பிடிக்கல. என் மகள் கழுத்துல நீ தாலி கட்ட முடியாது. கட்ட விடமாட்டேன். அந்த புகைப்படத்தை சரக்கென பல துண்டுகளாக கிழித்து கழிப்பிடத்தில் போட்டார். தனக்கென பிடியை இழுக்க வேகமாக தண்ணீர் பாய்ந்து புகைப்படத் துண்டுகள் காணாமல் போயின. தவமணி முகத்தில் ஒரு குரூர புன்னகை மலர்ந்தது. காலையில் குளித்துவிட்டு தவமணி வெளியே வர எதிரே வந்து நின்றாள் திவ்யா. அப்பா வாயை திறங்க. எதுக்குமா? திறங்க சொல்றேன். அவர் திறக்க ஒரு முழு லட்டை அடைத்தாள். என்னம்மா இது? பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கையை நீட்டுங்க. அவர் கையை நீட்டினார். புது கடிகாரத்தை அவரது கையில் கட்டி விட்டாள். அம்மா பாட்டி இருவரும் வந்துவிட்டார்கள். பாத்தியாடா மணி, உன் பிறந்த நாளை உன்னை பெத்த எனக்கு நினைவில்லை. தாலி கட்டின பொண்டாட்டிக்கும் மறந்து போச்சு. ஆனால் உன் மகள் அதை மறக்கல. அவர் பேசவில்லை. சந்தோஷமா சிரிடா. உன் மகளுக்கு நன்றி சொல்லு. 4 வார்த்தை நல்லதாக பேசு. அவள் உற்சாகமா இருப்பா இல்லையா? என்ன பாட்டி நீங்க, அப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா? வெளியில சொல்ல மாட்டார், உள்ளே வச்சிருப்பார். அடி போடி, பாசத்தை பூட்டி வச்சுக்கிட்டா யாருக்கு தெரியும்? வெளியில காட்டணும். சரி சரி, சாயங்காலம் நாங்கள் வந்தப்புறம் எல்லாரும் வெளியில் போய் சாப்பிடலாம், சரியாப்பா? தங்கை அட்சயா, தம்பி தினா இருவரும் எழுந்து வந்து அப்பாவுக்கு வாழ்த்துக்கள் சொன்னார்கள். சரி சாப்பிட வாங்க, அம்மா அழைத்தாள். பாட்டி தவமணியிடம் வந்தாள். தம்பி, திவ்யாவுக்கு 24 வயசாகுது. சீக்கிரம் ஒரு நல்ல வரனாக பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடணும். அதற்கு பதில் இல்லை. அவர் உள்ளே போய்விட்டார். இவன் மாறவே மாட்டானா? சிரிச்சா பல் கொட்டியா போகும்?
அட்சயா அருகில் வந்தாள். பாட்டி, அப்பா நரசிம்மராவுக்கு சொந்தக்காரரா? அனைவரும் சிரித்தார்கள். திவ்யா சற்று நேரத்தில் புறப்பட்டுவிட தவமணி நிதானமாக 9க்கு புறப்பட்டார். தம்பி தாமதமா வராதே, பிள்ளைங்க சாயங்காலம் வெளியில் போக ஆசைப்படுறாங்க. அம்மா சொல்ல அதற்கும் பதில் இல்லை. அவர் வெளியில் போன ஒரு மணி நேரத்தில் தரகர் புண்ணியக்கோடி வந்துவிட்டார். தவமணி சார் இருக்காங்களா? இப்பதான் ஆஃபீஸுக்கு போனார். நீங்க யாரு? நான் கல்யாண தரகர். உட்காருங்க. ஐயா விவரம் சொன்னாங்களா? என்ன விவரம்? நேற்று அலுவலகத்தில் சந்தித்து ரவி புகைப்படத்தை தந்ததில் தொடங்கி எல்லாம் சொன்னார் தரகர். சொல்லவே இல்லையே. ஒருவேளை மறந்திருப்பார். பாதகமில்லை. நான் பையனோட புகைப்படம் வச்சிருக்கேன், பாருங்களேன். தரகர் தர இருவரும் வாங்கி பார்த்தார்கள். சரி, அவர் வரட்டும், சாயங்காலம் நாங்கள் பேசிட்டு உடனே உங்களை கூப்பிடுறோம். தரகர் போய்விட்டார். பெரிய சம்பந்தம், பையன் அழகா இருக்கான், இவதான் வேணும்னு பிடிவாதமா இருக்கான். தவமணி எதையுமே சொல்லலையே. காலையில் கல்யாண பேச்சை எடுத்தப்ப கூட சொல்லலையே. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்? அவர் வரட்டும், கேட்கலாம். இதோ பாரு, இது மாதிரி ஒரு வரன் என் பேத்திக்கு கிடைக்காது. இதை விடவே கூடாது. உங்க மகன்கிட்ட சொல்லுங்க. இறுகி போய் பாறை மாதிரி இத்தனை காலம் வாழ்ந்தாச்சு. குழந்தைங்க வாழ்க்கைன்னு வரும்போது சுறுசுறுப்பா இருக்க வேண்டாமா? இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும்போது விடக்கூடாது. கொண்டாத. தரகர் தந்துட்டு போன விவரங்களை யோசித்து பார்த்தாள் பாட்டி. திவ்யா இந்த குடும்பத்தில் வாக்கப்பட்டா நம்ம குடும்பமே உயரும். அது ஏன் இவனுக்கு புரியல? சாயங்காலம் பேசி சீக்கிரம் பதில் சொல்லணும். பாட்டி புலம்பும் நேரம் தவமணி சாலையில் நடந்து கொண்டிருந்தார். போக்குவரத்து உச்சத்தில் இருந்தது. தவமணி நின்றார். காலையில் தன் கையில் திவ்யா கட்டிவிட்ட கை கடிகாரத்தை ஒரு முறை பார்த்தார். அதை மெல்ல அவிழ்த்தார். சுற்றிலும் ஒரு முறை பார்த்துவிட்டு அதை கொண்டு போய் நடு ரோட்டில் வைத்தார். விலகி வந்தார். ஒரு கார் அதன் மேல் படக்கென ஏறி போக அந்த கை கடிகாரம் நொறுங்கியது. அடுத்தடுத்த வாகனங்கள் அதன் மேல் ஏற சில நொடிகளில் அந்த கடிகாரம் பொடி பொடியானது. புது கை கடிகாரம். அது நடுரோட்டில் நொறுங்கி கிடப்பதை ஒரு குரூர ரசனையுடன் பார்த்தார். வேகமாக நடக்கத் தொடங்கினார். அலுவலகம் வந்தார். அரை நாள் விடுப்பு எடுத்துவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டார். பாட்டி ஓடி வந்தாள். என்னப்பா வந்துட்ட? பதில் இல்லை. மணி, தரகர் வந்தாராமே, நீ சொல்லவே இல்லையே. உனக்கு யார் சொன்னது? தரகர் இங்கேயும் வந்தார். அற்புதமான வரன், இது மாதிரி கிடைக்காது. நீ சொல்லவே இல்லை. என்ன இப்ப? என்னடா இப்படி கேட்குற? வீடு தேடி மகாலட்சுமி வர்றா, அலட்சியமாக இருக்கலாமா? என்ன செய்யணும்? என்னடா கேள்வி இது? உடனே அவங்க கிட்ட பேசி திவ்யாவை பெண் பார்க்க வர சொல்லு. நியாயமா அவங்க வீட்டுக்கு நீ போய் நேரில் பேசணும். பணக்கார வரன்னு பறக்கிறியா? நிறுத்துடா. குழந்தைக்கு ஒரு யோகம்னு வரும்போது விட முடியுமா? நீ மெத்தனமா இருந்தா அவளுக்கு நல்லது நடக்காது. தவமணி பேசவில்லை. நான் தரகருக்கு ஃபோன் போட்டு நாளைக்கே அவங்கள வர சொல்கிறேன். இரு, அவசரப்படாதே. ரொம்ப பெரிய இடம், நம்ம தகுதிக்கு அதிகம், மாட்டிக்க கூடாது. ஏன் இப்படி நினைக்கிற? இதில் மாட்டிக்க என்ன இருக்கு? இவ அழகை பார்த்து அந்த பையனை விரும்பி வரும்போது ஏன் விடணும்? தேவையில்லாத கேள்விகள் வாழ்க்கையை குழப்பிடும். நான் தரகருக்கு ஃபோன் பண்ணுறேன். பாட்டி டயல் செய்தாள். தரகர் எடுத்தார். நான் திவ்யாவின் பாட்டி பேசுகிறேன். நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களை பெண் பார்க்க வர சொல்லுங்க.
சரிங்கம்மா, நான் ஏற்பாடுகளை செஞ்சுட்டு காத்துட்ருக்கோம். ரிசீவரை வைத்தாள். உடனே வந்தாள். பாக்கியம் பயப்பட்டாள். அத்தே, அவங்களுக்கு நீங்களே தகவல் கொடுத்ததை உங்கள் பிள்ளை எப்படி எடுத்துப்பார்? அவன் எப்படி எடுத்துக்கிட்டாலும் எனக்கு கவலை இல்லை. ஏண்டி வயசு பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தகப்பன் பதற வேண்டாமா? இப்படி இருக்கான். பாக்கியம் கண்கள் கலங்கின. நீ எதுக்கு அழற? நீங்கள் எனக்கு மாமியார் இல்லை, கடவுள். நீங்கள் மட்டும் எனக்கு பக்கபலமாக இல்லைன்னா நான் எங்கே இருந்திருப்பேன்? இதோ பாருமா, என் பேர பிள்ளைங்க மூணும் நல்லா வாழணும். வாழ வச்சுட்டு தான் இந்த பாட்டி கண்களை மூடுவேன். மாலையில் திவ்யா வந்துவிட்டாள். தவமணி வெளியே போய்விட்டார். இதை பாரு, உங்கள் அப்பன் ஹோட்டலுக்கெல்லாம் வரமாட்டான். 4 பேர் வீட்டில் சிரிச்சா அவனுக்கு பொறுக்காது. இந்த வயசுலையும் சந்தோஷமாக இருக்கிற எனக்கு இப்படி ஒரு மகனா? விடுங்க பாட்டி. சரி, நாளைக்கு அரை நாள் விடுப்பு போடு. எதுக்கு? பாட்டி எல்லா விவரங்களையும் சொன்னாள். பாட்டி, அப்பாவுக்கு இதில் விருப்பம் இருக்கா? அதை பற்றி நான் கவலைப்படலை. அந்த பையன் நீதான் வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறான். பெரிய இடம் விடக்கூடாது. தேடி வராங்களே பாட்டி, உன் அழகு இழுத்துக்கிட்டு வருது. இதை பாருடா கண்ணு, வரட்டும், பேசலாம். நம்ம மனசுக்கு பிடிக்கலைன்னா கட்டாயமில்லை. நாளைக்கு அரை நாளில் வந்துடு. சரி பாட்டி. உங்கப்பன் வரலன்னா என்ன, எங்களை கூட்டிட்டு போ. நாங்கள் ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதா? மாலை நேரம் இவர்கள் குடும்பத்தோடு வெளியே புறப்பட தவமணி கடற்கரையில் இருந்தார். மழை வருவது போல் இருந்ததால் கூட்டம் குறைவாகத்தான் இருந்தது. தவமணி தன் கைப்பையில் வைத்திருந்த அந்த புகைப்படத்தை வெளியே எடுத்தார். அது குடும்ப புகைப்படம். தவமணி, மனைவி பாக்கியம், அம்மா, குழந்தைகள் திவ்யா, அர்ச்சனா, தினா. அதையே தவமணி பார்த்தார். முகத்திலிருந்த சிரிப்பு மறைந்தது. பையிலிருந்த கத்தரிக்கோலை கையில் எடுத்தார். திவ்யாவின் படத்தை மட்டும் தனியாக வெட்டினார். மற்றதை பத்திரப்படுத்தி கொண்டார். திவ்யா படம் காற்றில் ஆடியது. மணலில் ஒரு குழி போல செய்தார். அந்த புகைப்படத்தை அதற்குள் வைத்தார். தீக்குச்சியை கிழித்து படத்தின் ஓரத்தில் வைக்க படம் பற்றி எரிய தொடங்கியது. குழிக்குள் இருந்ததால் காற்று பாதிக்காமல் படம் நன்றாக எரிந்தது. நொடியில் சாம்பலானது. மணலோடு அந்த சாம்பலை தவமணி அள்ளி எடுத்தார். மெதுவாக நடந்து சென்று அதை கடலில் கரைத்தார். இப்போதுதான் இறுக்கமான அந்த முகத்தில் ஒரு புன்னகை கீற்று வந்து உட்கார்ந்தது. அதே நேரம் தரகர் ராஜசேகர் வீட்டில் இருந்தார். நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு மேல் நல்ல நேரமாம். பெண் பார்க்க வர சொன்னாங்க. கண்டிப்பாக வந்துடுறோம். தரகர் போய்விட்டார். சரோ, ஒரு பட்டு சேலை, கழுத்துக்கு ஒரு கல் நெக்லஸ் ரெண்டும் தயார் பண்ணிக்கோ. இப்பவே வா. ஆமாம், அந்த பொண்ணை பார்த்து எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வெறும் வாயால் மட்டும் சொல்லலாமா? அவளுக்கு பரிசு தர வேண்டாமா? சரிங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன். ரவி வர தாமதமாகுமா? இல்லை, வந்துருவான். அப்புறம் சொல்லு. சாதாரண குடும்பத்து பொண்ணு நம்ம கூட ஒட்டுவாளா? உன் பிள்ளை இவள்தான் சொல்லியாச்சு, அவனே ஒட்ட வைக்கட்டும். நாளைக்கு பெண்ணை பார்த்தா தெரிஞ்சிடும். தொலைபேசி அழைத்தது. ராஜசேகர் எடுத்தார். நான் தவமணி பேசுகிறேன். யார் நீங்கள்? நீங்கள் மணமகளாக தேர்ந்தெடுத்த திவ்யாவோட அப்பா. அடடா, நீங்களா? தரகர் வந்து சொன்னார். நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு நாங்கள் வந்துடுவோம். மன்னிக்கணும், நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லத்தான் இப்போ நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஏன் தரகர்கிட்ட சொல்லிவிட்டீங்களே? அது அப்ப. இப்ப சொல்றேன், நீங்க வர வேண்டாம். என்ன காரணம்? இந்த கல்யாணம் நடக்காது. ஏன் நடக்காது? இப்பதானே சந்திக்கவே போறோம். அதான் வேண்டான்னு சொல்றேன். என் மகளுக்கு இதுல விருப்பம் இல்லை. மகளுக்கு விருப்பம் இல்லையா? அவ வேண்டாம்னு சொல்லிட்டா விட்டுருங்க. நன்றி. ரிசீவர் வைக்கப்பட்டது. ராஜசேகர் ஆடி போயிருந்தார். என்னங்க, அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லையாம். ஏன் இவனுக்கு என்ன குறைச்சல்? விடுமா, அதையெல்லாம் நாம கேட்க முடியுமா? அவ மனசுல வேறு யாராவது இருக்கலாம். சரி, எதுக்கு நாளைக்கு வர சொன்னாங்க? பொண்ணை கேட்காம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. இப்ப அவ மறுத்திருப்பா. இந்த பொண்ணு இல்லைன்னா வேற ஒருத்தி. ரவி ஒப்புக்கணுமே. யாரடி இவ? அந்த பொண்ணை வேண்டாம்னு சொன்ன பிறகு இவன் வேணும்னா நடக்குமா? ரவி உள்ளே நுழைந்தான். அம்மா விவரம் சொன்னாள். ரவியின் முகம் படக்கென மாறிவிட்டது. விடு ரவி. இல்லப்பா, நான் அந்த பொண்ணை சந்திச்சு கேட்க போறேன். எனக்கென்ன குறைச்சல்? என்னை விட தகுதியுள்ள ஒருத்தன் இவளுக்கு கிடைப்பானா? ராஜசேகர் எழுந்து விட்டார். ரவி, உனக்கு பைத்தியமா? ஆமாம்ப்பா, அந்த திவ்யா மேல பைத்தியம். தப்புடா, உனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சி போய் நீயே அவ மேல காதல் வளர்த்துக்கிட்டது முட்டாள்தனம். ரெண்டு பேர் மனசுக்கும் பிடிக்கணும். உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல 4 காரணம் இருந்தா பிடிக்கலன்னு சொல்ல 8 காரணம் அந்த பொண்ணு வச்சிருக்கலாம். உனக்குன்னு ஒரு கௌரவம், சமூகத்துல அந்தஸ்து இருக்கு. அதை கெடுத்துக்காதே. ரவி பேசவில்லை. உள்ளே போய்விட்டான். என்னங்க இது? உன் மகன்கிட்ட சொல்லிவை. இப்பவே மரியாதையை கெடுத்துக்க போறான். காதல்னு வந்துட்டா இந்த பசங்க கண்ணுக்கு வேறு எதுவும் தெரிகிறதில்ல. அவர் கோபத்துடன் உள்ளே போனார். அம்மா பெருமூச்சு விட்டாள். ரவிக்கு விரும்பியது கிடைக்க வேண்டும். கிடைக்க போராடுவான். என்னெல்லாம் நடக்கப் போகிறதோ? தவமணி வேண்டாமென்று சொல்லி வரனை தடுத்து விட்டதை வீட்டில் சொல்லவே இல்லை. ஆனால் பாட்டி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தாள். அவங்க வந்து பேசிட்டு போனதும் நிச்சயதார்த்தம் செய்ய தேதி குறிச்சிடணும். சரி அத்தே, நமக்கும் நிறைய வேலை இருக்கு. பணக்கார வரனா இருந்தாலும் நம்ம குழந்தைக்கு திருப்தியா செய்யணும் இல்லையா? திவ்யா சகலமும் கேட்டுக்கொண்டிருந்தாள். தவமணி அங்குதான் இருந்தார். கடிகாரம் சரியா ஓடுதாப்பா? அடடா, அலுவலகத்தில் வச்சுட்டு வந்துட்டேன். பரவாயில்லப்பா. அட்சயா திவ்யாவிடம் வந்தாள். அக்கா, நீ கல்யாணமாய் போயிட்டா எனக்கு தான் போர் அடிக்கும். நீயும் என் கூட வந்துடு. ரொம்ப நல்லா இருக்குடி. புகுந்த வீட்டுக்கு போகும்போது பிறந்த வீட்டு உறவுகளையும் கூட்டிட்டு போவியா? பாட்டி, நீ ஏன் தடுக்கிற? அது பணக்கார வீடு, பல நூறு பேர் இருப்பாங்க. எனக்கு இடமில்லைன்னு சொல்லிடுவாங்களா? எங்க அக்கா அங்கே எஜமானியா இருந்தா நான் வச்சது தானே சட்டம். இதை பாரடா ஆசைய, தம்பி தீனா கிண்டலடித்தான். அந்த வீடே சிரிப்பும் கும்மாளமுமாக கலகலப்பாக இருந்தது. தவமணி மட்டும் எதிலும் கலந்து கொள்ளாமல் கண்களை மூடி உட்கார்ந்திருந்தார். அவரது சுபாவம் எல்லாருக்கும் தெரியும். யாரும் அதை பொருட்படுத்தவில்லை. சரி சரி, நேரமாச்சு, படுங்க. நாளைக்கு திவ்யா பளிச்சுன்னு இருக்கணும். பாட்டி, அந்த ரவி அக்காவே தேர்ந்தெடுத்தாச்சு. இனிமே அக்கா எப்படி இருந்தாலும் அவர் ரசிப்பார். நான் கூட இந்த மாதிரி சமத்தியா ஒரு பார்ட்டியை பிடிக்கணும். அட்சயாவை தீனா கிண்டலடிக்க பிள்ளைகள் மூவரும் எழுந்து போக பெண்கள் கலைய தவமணி மட்டும் அதே இறுகிய முகத்துடன் அங்கேயே அசையாமல் இருந்தார்.
எல்லாரும் காத்துக்கிட்டு இருங்க. பெண் பார்க்க யாருமே வரப்போறதில்ல. விடமாட்டேன். திவ்யா காலையில் அலுவலகம் வந்துவிட்டாள். அவளுக்கு பணக்கார வரன் வந்துவிட்ட விவரம் தெரிந்ததால் அவளை உடன் இருந்தவர்கள் கிண்டலடித்து கொண்டிருந்தார்கள். திவ்யாவும் சளைக்காமல் பதில் சொல்லி கொண்டிருந்தாள். உள்ளுக்குள்ளே ஒரு பெருமிதம் ஓடிக்கொண்டிருந்தது. அரை நாள் விடுப்புக்கு ஏற்கனவே எழுதி கொடுத்து விட்டாள். புறப்பட தயாராகிவிட்டாள். உங்களை பார்க்க ரவின்னு ஒருத்தர் வந்திருக்கார். யார் ரவி? வர சொல்லு. ரவி உள்ளே நுழைந்தான். சட்டென நெஞ்சுக்குள் பதிந்து போயிருந்த புகைப்படம் நினைவுக்கு வர திவ்யாவுக்கு ஜில்லென்றது. வாங்க. என்ன இங்கே எதிர்பார்க்கலையா? நானே வீட்டுக்கு தான் கிளம்புறேன். நீங்கள் பார்க்க வர்றீங்கன்னு அரை நாள் லீவு போட்டுட்டு. ரவியின் புருவம் சுருங்கியது. நான் உங்ககிட்ட பேசணும். ஏதாவது பிரச்சனையா? உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? எதுவும்னா? உங்கள் அப்பா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா? நீங்கள் பேசுறது எனக்கு புரியலை. உங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு நேற்றுக்கு ஃபோன் பண்ணி பெண் பார்க்க வர வேண்டாம்னு சொல்லியிருக்கார். காரணம் கேட்டப்ப என் மகளுக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கார். திவ்யா திடுக்கிட்டாள். உங்ககிட்ட அவர் சொல்லலையா? இல்லையே, எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் எப்போ சொன்னேன்? நீங்கள் எதுவும் சொல்லாமல் உங்கள் அப்பா ஏன் அப்படி சொன்னார்? புரியலையே. ஒரு நல்ல சம்பந்தம் எனக்கு வருதுன்னு அதுக்காக முதல் சந்தோஷப்படுறது எங்கள் அப்பா தானே. அவர் தடுத்தாரா? அதுவும் நான் வேண்டாம்னு சொன்னதாக சொல்லி தடுத்தாரா? எப்படி? ரவி அவளையே பார்த்தான். உங்களுக்கு எதிரிகள் யாராவது உண்டா? உங்கள் அப்பா குரலில் பேசி இதை தடுத்து நிறுத்த பார்க்குறாங்களா? அப்படியெல்லாம் நடக்குமா? சரி, நான் வீட்டுக்கு போய் எங்கள் அப்பா அம்மாவை கூட்டிட்டு உன்னை பார்க்க வரேன். இருங்க, அவசரப்பட வேண்டாம். நானும் இப்போ வீட்டுக்கு தான் போகிறேன். எங்கள் அப்பா வருவார், பேசிடுறேன். அப்புறமா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வரலாம். இதுவும் சரிதான், நான் புறப்படுறேன். ஒரு நிமிடம் நில்லு திவ்யா. சொல்லுங்க. உன்னை கண்டுபிடிச்சி உனக்கே தெரியாமல் பல வாரங்களாக பின்தொடர்ந்து உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ தான் எனக்கு மனைவியாக வரணும்னு ஆசைகளை வளர்த்துக்கிட்டவன் நான். அவள் பேசவில்லை. எந்த குறுக்கீடுகள் வந்தாலும் வேறொரு பெண்ணுக்கு என் வாழ்க்கையில் இடமில்லை, புரியுதா? அவள் மௌனமாக நின்றாள். எனக்கு நீ மட்டும்தான் வாழ்க்கை துணையாக வர முடியும். சரக்கென வெளியே போய்விட்டான். திவ்யா ஒரு நிமிடம் அப்படியே நின்றாள். எப்பேற்பட்ட மனிதன், நான் தான் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சு எனக்காக தவம் கிடக்கார். இப்படிப்பட்ட ஒருத்தர் கணவராக அமைய நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமே. அவளும் புறப்பட்டு விட்டாள். வீட்டுக்குள் அவள் நுழைந்த போது நெய் மணம் தூக்கியது. அம்மாவும் பாட்டியும் பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். திவ்யா வந்துட்டா. அப்பா இன்னும் வரலையா பாட்டி? இல்லம்மா, நீ போய் கொஞ்சம் ஓய்வெடு. ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு குளியல் போட்டுட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டா அழகா இருப்ப. பாட்டி செய்யும் பலகாரத்தை தம்பி தங்கை ஒரு கை பார்த்து கொண்டிருந்தார்கள். வீடே உற்சாகமாக இருந்தது. திவ்யாவுக்கு குழப்பம். இங்கும் பிரச்சனை இல்லை, அங்கும் சிக்கல் இல்லை. நான் வேண்டாம்னு சொன்னதாக அப்பா சொல்லியிருப்பாரா? அதே நேரம் ரவி இந்த விவரத்தை வீட்டில் பெற்றவர்களிடம் சொல்லி கொண்டிருந்தான். இருவருக்கும் அதிர்ச்சி. திவ்யா வீட்டுக்கு போன அப்புறம் அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு நமக்கு விவரம் சொல்றதா சொல்லியிருக்கா. தம்பி, நம்ம வீட்டு தொலைபேசி வேலை செய்யலை. அந்த பொண்ணு எப்படி தகவல் தருவா? இப்படி ஒரு பிரச்சனையா? கவலைப்படாதீங்க, திவ்யா முயற்சி செய்வா. கிடைக்கலன்னா அவங்க அப்பா வருவார். கண்டிப்பாக காத்திருப்போம். அங்கே ஒரு மணி நேரம் கழித்து பாட்டி வந்து திவ்யாவை குளிக்க சொன்னாள். அப்பா இன்னும் வரலையே பாட்டி. அதுக்கும் நீ தயாராகிறதுக்கும் என்ன தொடர்பு? அவன் வந்துடுவான், நீ குளிமா.
அம்மா பாட்டியிடம் இதை சொல்லி கலவரப்படுத்தவும் திவ்யாவுக்கு தயக்கமாக இருந்தது. குளித்துவிட்டு வந்தாள். மெலிதாக தன்னை அலங்கரித்து கொண்டாள். 4 மணிக்கு அவங்க வந்துடுவாங்க. மணி 3:30. தவமணி இன்னமும் வரலையே. பாட்டி பதற ஆரம்பித்து விட்டாள். அப்பா வந்து அவரிடம் விவரம் கேட்காமல் அவர்களுக்கு தகவலும் தர முடியாது. அப்பா அலுவலகத்துக்கு திவ்யா ஃபோன் செய்தாள். அவர் புறப்பட்டு போய் 1 மணி நேரமாச்சே. வைத்தாள். ஏன் இன்னும் வரவில்லை? மாப்பிள்ளை வீட்டில் எந்த தகவலும் கிடைக்காத நிலையில் தவித்து கொண்டிருந்தார்கள். அப்பா, நான் போய் பார்த்துட்டு வந்துடட்டுமா? இரு ரவி, அத்தனை கௌரவமா இருக்காது. என்னங்க நீங்களே போய் பார்த்துட்டு வரீங்களா? எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ரவியோட செல்போனுக்கு பேசுங்க. நாங்கள் 2 பேரும் புறப்பட்டு வரோம். அதுவும் சரிதான். அப்பா புறப்பட்டு விட்டார். இங்கே 4 மணி கடந்துவிட இவர்களின் தவிப்பு அதிகமானது. என்ன இவன் இப்படி பொறுப்பில்லாமல் இருக்கானே, அவங்க வந்துட்டா? வரமாட்டாங்க பாட்டி. என்னடி சொல்ற? இனிமே மறைக்க நானும் விரும்பல, சொல்லிடுறேன். திவ்யா எல்லாம் சொல்லிவிட பாட்டி அம்மா அதிர்ந்து போனார்கள். உனக்கு பிடிக்கலன்னு நிறுத்திட்டானா? ரவி வந்து என்கிட்ட சொன்னப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. நம்ம தகவலுக்காக அவங்க காத்திருப்பாங்க. உடனே பேசி வர சொல்லு. எப்படி பாட்டி? அப்பா தான் பேசினாரான்னு தெரியலையே. இன்னும் அப்பா வீட்டுக்கு வரல. எனக்கு சந்தேகமாக இருக்கு. அத்தே அவருக்கு இந்த வரனில் விருப்பமில்லைன்னு தெரியுது. வரவிடாம தடுத்துட்டார். அதான் அவரும் வரல. எதுக்கு தடுக்கணும்? அதுவும் பிள்ளைக்கு பிடிக்கலன்னு ஏன் பொய் சொல்லணும்? வாசலில் ஸ்கூட்டர் வந்து நிற்க தவமணி இறங்கி வந்தார். அப்பா வந்தாச்சு. அவர் உள்ளே நுழைந்ததும் பாட்டி பிடித்து கொண்டாள். என்னடா இந்த வரம் வேண்டாம்னு சொன்னியா? தவமணி ஒரு முறை கண்களை ஓடவிட்டு நிறுத்தினார். ஆமாம். எதுக்குடா, என்ன பிரச்சனை? அதுவும் உன் பொண்ணுக்கு பிடிக்கலன்னு பொய் சொல்லி இருக்க. தவமணி வாய் திறப்பதற்குள் ஆட்டோ வந்து நின்றது. ராஜசேகர் இறங்கி வந்தார். வணக்கம், என் பேர் ராஜசேகர். உங்கள் மகளை பெண் பார்க்க வரப்போற ரவியோட அப்பா. வாங்க வாங்க பாட்டி வரவேற்க ரவி திவ்யாவை போய் பார்த்து பேசியிருக்கான். ஒரு சின்ன குழப்பம் நேர்ந்திருக்கு. எங்கள் வீட்டு தொலைபேசி சரியில்லை, அதான் நேரில் வந்துட்டேன். உங்கள் மகள் பிடிக்கலன்னு சொல்லலையாம். நடுவில் எதிரிகள் யாரும் புகுந்துட்டாங்களா? தவமணியிடம் அவர் கேட்க தவமணி பதிலேதும் சொல்லவில்லை. முதல்ல அவரை உட்கார சொல்ல தவமணி அம்மா சொல்ல தவமணியும் மௌனம் சாதிக்க அவர் உட்காரப்போக, ஏன் சார் நாங்கள் பிடிக்கலன்னு சொல்லிட்ட பிறகு உங்கள் மகன் எதுக்காக என் மகளை தேடி போய் பார்க்கணும்? சுத்த அநாகரிகமா இல்லையா? அத்தனை பேரும் ஆடி போனார்கள். சாரி, உங்கள் மகள் அப்படி சொல்லலையாமே. சொல்லலை, நான் தான் சொன்னனே. என்ன இப்போ? அவர் இதை எதிர்பார்க்கவில்லை. இப்போவும் சொல்கிறேன் சார், இந்த சம்பந்தம் வேண்டாம், எனக்கு பிடிக்கல, நீங்கள் போகலாம். ராஜசேகர் இருண்டு போனார். தவமணி கொஞ்சம் உள்ளே வா. நீ சும்மா இருமா, நான் முடிவெடுத்தாச்சு, நீங்கள் போகலாம் சார். அந்த ராஜசேகர் மௌனமாக எழுந்தார். அவமானத்தில் அவர் முகம் சிவந்திருந்தது. வேகமாக வெளியேறினார். மணி, உனக்கு பைத்தியமாடா? வீடு தேடி வந்த மனுஷனை இப்படி அவமானப்படுத்திட்டியே. இந்த வரனுக்கு என்னடா குறைச்சல்? ஏண்டா இப்படி நடந்துக்கிற? திவ்யா அருகில் வந்தாள். பாட்டி விடுங்க, என் வாழ்க்கையில அக்கறை உள்ளவர் அப்பா. வேண்டாம்னு சொன்னா ஏதாவது காரணம் இருக்கும். அப்படி என்னன்னு சொல்லலைன்னா எப்படி சொல்லுவார்? விடுங்க. திவ்யா உள்ளே போய்விட்டாள். பாட்டிக்கு எதுவும் புரியவில்லை. தவமணி அவளை நோக்கி வர எதிரே பாக்கியம் நின்றாள். அந்த கண்களில் சோகம், பயம், ஏக்கம் எல்லாம் இருந்தன. தவமணியால் அவளது கண்களை நேருக்கு நேராக சந்திக்க முடியவில்லை. அதே நேரம் அங்கே ராஜசேகர் எரிமலையாக வெடித்து கொண்டிருந்தார்.
எனக்கு நேரே நின்று பேச எல்லாரும் பயப்படுவாங்க. நான் உனக்காக வீடு தேடி போனேன். இப்படி எங்கேயும் அவமானப்பட்டதில்லை. நம்ம தகுதிக்கு அந்த தவமணி ஒரு கொசு மாதிரி. எனக்கு மனசு ஆறலை. அவர் கொட்டி தீர்த்து விட்டார். ரவி அருகில் வந்தான். சாரிப்பா, என்னால் உங்களுக்கு நேர்ந்த அவமானத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரவி, உன்கிட்ட கோபப்படலடா கண்ணா. உன் விருப்பம் மறுக்கப்படக்கூடாதுன்னு தான் இத்தனை இறங்கி வந்தேன். அதை அந்த ஆள் புரிஞ்சுக்கலையே. சரி, வேறு பொண்ணா கிடைக்காது. இதை ஒரு கசப்பா நினச்சி மறந்துடுவோம். நான் திவ்யா கிட்ட கேட்குறேன். என்ன கேட்ப? அவங்க அப்பா பேசும்போது அதுக்கு கட்டுப்பட்டு அந்த பொண்ணு மௌனமாக இருக்கு. அதே மாதிரி நீயும் எனக்கு மதிப்பு கொடு ரவி. அவர் குரலை உயர்த்தி கத்திவிட்டு உள்ளே போனார். அம்மா அருகில் வந்தாள். ரவி, அந்த பொண்ணை மறந்துடு. இனிமேலும் நீ அவளை பற்றி பேசினா உங்க அப்பாவுக்கு உன்கிட்ட உள்ள பாசம் கேள்விக்குறியாகும். அன்புக்காக உங்க அப்பா இறங்கி வருவார். அதே நேரம் சுய கௌரவத்துக்காக எதையும் தூக்கி எறிய தயங்க மாட்டார். புரியுதா? ரவி பேசவில்லை. திவ்யாவின் வீடே அமைதியாக இருந்தது. யாரும் வாய் திறக்கவில்லை. செய்து வைத்த பலகாரங்கள் அத்தனையும் தொட நாதி இல்லாமல் கிடந்தன. தவமணி மொட்டை மாடியில் நடந்து கொண்டிருந்தார். திவ்யா வந்தாள். அவரை நெருங்கினாள். அப்பா. தவமணியிடம் எந்த பதிலும் இல்லை. திவ்யா நெருங்கினாள். அப்பா, எனக்கு புருஷனா யார் வரணும் தேர்ந்தெடுக்கிற உரிமை முழுசா உங்களுக்கு உண்டு. அதை நான் மறுக்கல. அவர் திரும்பினார். அதே மாதிரி ஒரு வரனை வேண்டாம்னு சொல்கிற உரிமையும் உங்களுக்கு உண்டு. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான். என் மகளுக்கு பிடிக்கலன்னு ஏன் சொன்னீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் அதை சொல்லலாமே. அதான் சொல்லியாச்சுல்ல, விடு. ஏன்பா கோபமாக இருக்கீங்க? தவமணி முகம் சிடுசிடுவென இருந்தது. அப்பா, நீங்கள் அதிகம் சிரிக்க மாட்டீங்க, பேச மாட்டீங்க, அது உங்கள் இயல்பு. ஆனால் உங்கள் மேலே நான் உயிரையே வச்சுருக்கேன். உங்கள் மனசில் உள்ளதை நான் தெரிஞ்சுக்கலாமா? என் மனசில் ஆயிரம் இருக்கும். அதை உனக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்பா கோபப்படுறீங்க? பின்ன எவனோ ஒருத்தன் சில மாசங்களா உன்னை கண்காணிச்சு நீ தான் அவனுக்கு மனைவின்னு முடிவெடுப்பானா? அதுக்கு நாம தலையாட்டணுமா? இது நல்லா இருக்கா? பாட்டி வந்தாள். என்னடா தப்பு? அந்த பையனுக்கு இவளை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை உனக்கு இருக்கா? பாட்டி, இருடி, நானும் கேட்கிறேன். இதை விட ஒரு நல்ல வரன் அமையுமா? எப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்கும், கெடுத்துட்டியே. நம்ம வீட்டு குழந்தை கோபுரத்தில் போய் நின்னா நமக்கு பெருமை இல்லையா? தேடி வந்த லட்சுமியை உதறிட்டமே. தவமணி முகம் மாறியது. ஏன் இதை நீ தடுத்த? காரணத்தை சொல்லாம நான் விட மாட்டேன். அம்மா விடு, என்னை பேச வைக்காதே. அப்படி என்னடா உனக்கு கோபம்? அந்த வரனுக்கு என்ன குறை? விட்டுடுங்க பாட்டி. திவ்யா குறுக்கிட்டாள். நீ இருடி, எல்லாத்துக்கும் விட்டுட்டா எதுவும் நடக்காது. உண்மை தெரியாம நான் போக மாட்டேன். ஒவ்வொரு தகப்பனும் தன் மகள் வாழணும்னு துடிப்பான். மகளோட வாழ்க்கையை கெடுக்கிற தகப்பன் இப்பதான் நான் பார்க்கிறேன். அத்தே விடுங்க. தவமணி சரக்கன திரும்பினார். அம்மா, உன்கிட்டயே நீ எதிர்பார்க்கிற பதிலும் இருக்கு. என்னடா சொல்ற? மகள் வாழணும்னு தகப்பன் துடிப்பான், சரிதான். இவ வாழணும்னு நான் ஏன் துடிக்கணும்? என்னப்பா பேசுறீங்க? நான் உங்க மகள் இல்லையா? இல்லைம்மா. அப்பா அலறிவிட்டாள் திவ்யா. அத்தனை பேர் முகத்திலும் அதிர்ச்சி உறைந்திருக்க திவ்யா, இனிமேலும் உண்மையை உன்கிட்ட ஒளிச்சு வைக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு நாள் அது வெளியில வந்துதான் ஆகணும். நீ என் மகள் இல்லை. இதை அவர் சொன்னதும் பாக்கியம் அழுது கொண்டு உள்ளே ஓடிவிட்டாள்.
அட்சயா, தீனா அங்கு இல்லை. திவ்யா நிலைகுலைந்து போயிருந்தாள். அவளால் அத்தனை பெரிய அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. திரும்பினாள். பாட்டி, அப்பா சொல்றது உண்மையா? பாட்டி பேசவில்லை. சொல்லு பாட்டி, அப்பா சொல்றது உண்மையா? உலுக்கினாள் திவ்யா. ஆமாம்மா. பாட்டியின் குரல் நடுங்கியது. உங்க எல்லோருக்கும் நான் இந்த வீட்டு பெண் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கு. அதை இத்தனை நாள் மறைச்சிருக்கீங்க. பாட்டி நெருங்கி வந்தாள். அழாதேம்மா, இப்போவும் நீ இந்த வீட்டுக்கு மூத்த மகள்தான். இல்லை இல்லை, அப்படி ஒரு தகுதி எனக்கு இல்லை. அழுது கொண்டே திவ்யா ஓட பாட்டி பதட்டமாக பின் தொடர்ந்தாள். தவமணி அப்படியே இறுகி போய் நின்றார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட அடுத்த பாகம் நாளைக்கு வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.